அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் இல்லற ஜோதி திரைப்படத்தை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த படம் 1954ஆம் ஆண்டு வெளிவந்தது. இது மனோகராவுக்கு அடுத்து வந்த படம் இந்த படம். அதே போல் இந்த படத்தில் நடிகர் திலகத்திற்கு ஜோடியாக நடித்தவர் பத்மினி நாட்டிய பேரொளி அவர்கள். இவங்க மூன்றாவது படத்தில் இணைந்து நடிச்சிருக்காங்க. அதாவது பணம், அப்புறம் அன்பு, அதுக்கப்புறம் இது மூன்றாவது படம். இன்னொரு சிறப்பு செய்தி என்னன்னா, இந்த படத்தில் முதன் முதலாக நடிகர் திலகத்துடன் அசோகன் அவர்கள் நடித்திருக்கிறார் இந்த படத்தில். அதுவும் கொஞ்சம் வில்லன் மாதிரியான ஒரு பாத்திரத்தில் வராரு. இன்னொரு சிறப்பு செய்தி என்ன அப்படின்னாங்க, இந்த படத்தோடைய மூலக்கதை கண்ணதாசன், வசனம் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்காரு. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இந்த படத்துக்கு பாட்டும் எழுதியிருக்காங்க. இந்த படத்தில் பாடல்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். AM ராஜா, ஜிக்கி, லீலா இவங்க எல்லாமே இந்த படத்தில் பாடல்கள் பாடியிருக்காங்க. அதே போல் பணம்ங்கிற படத்தில் நடிகர் திலகத்துக்கு தங்கவேலை வந்து அப்பாவை நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துலேயும் தங்கவேல் அவர்கள் வந்து நடிகர் திலகத்திற்கு அப்பாவா, அதாவது இது என்னன்னாங்க, தங்கவேலுடைய வயசு சின்ன வயசு, அந்த சின்ன வயசுலேயே வந்து வயசான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அதுவும் ரொம்ப நல்லாவும் நடிச்சிருப்பார். காமெடி இந்த படத்தில் தங்கவேலுடைய நகைச்சுவை இயல்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காமெடி இந்த படத்தில் இருக்கும். சி.கே. சரஸ்வதி அப்படிங்கிறவங்க சிவாஜி கணேசனுடைய அம்மாவாக வருவாங்க, தங்கவேலுக்கு மனைவியாக வருவாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பு விஷயம் என்ன அப்படின்னாங்க, ஸ்ரீ ரஞ்சனிங்கிறவங்க நடிகர் திலகத்துக்கு மனைவியாக வருவாங்க. இந்த ஸ்ரீ ரஞ்சனி யார் அப்படின்னா, பராசக்தி படத்தில் கல்யாணியாக நடித்தாங்க பார்த்தீங்களா, சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தங்கச்சி. அவங்க தான் இந்த படத்தில் நடிகர் திலகத்திற்கு மனைவியாக நடிக்கிறாங்க. இந்த படத்தை இயக்குனது யார் அப்படின்னா, GR Rao அப்படிங்கிறவர் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இன்னொரு சிறப்பான ஒரு செய்தி என்னென்னா, இது மாடர்ன் தியேட்டர்ஸோடைய ஒரு படம் அப்படிங்கிறதும் ஒரு சிறப்பான செய்தியாகும். இப்போ நாம் இந்த படத்தோடைய கதையை சுருக்கமாக பார்த்துட்டு நடிகர் திலகத்தோடைய நடிப்பு பற்றியும் நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களை பற்றியும் நாம் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்ப்போம்.
நடிகர் திலகம் அவர்கள் ஒரு கவிஞர், நாடகம் அதை எழுதி அதில் வந்து பெரிய புகழ் பெறணும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய லட்சியமாக இருப்பார். அவருடைய எண்ணம், செயல் எல்லாம் எந்த நேரமும் ஒரு கவிதையை பற்றியும் ஒரு நாடகத்தை பற்றியும் அதே தான் அவருடைய வாழ்க்கையாக இருக்கும். இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்கவேலும் அவங்க அம்மா CK சரஸ்வதியும் சரி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அவர் சரியாயிருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொந்தக்கார பொண்ணை ஸ்ரீ ரஞ்சனியை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க நடிகர் திலகத்துக்கு. சரி, கல்யாணம் பண்ணுனா இவர் பழையபடி மாறி குடும்பத்தை பார்ப்பார், ஏதோ வேலைக்கு போய் ஒழுங்காக இருப்பார்னு நினச்சா, கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் அதே நாடகம் கவிதை பைத்தியமாகவே இருந்துக்கிட்டு இருப்பார். அவங்க அப்பா வந்து தங்கவேலு ஒரு பைத்தியமானவே முடிவு பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்ரீரஞ்சினி கிட்ட கூட அவர் சரியாக பழக மாட்டார். அந்த சூழ்நிலையில தான் பத்மினி அவர்களுடைய அறிமுகம் கிடைக்கிது நடிகர் திலகத்துக்கு. எப்படி அந்த அன்பு படத்துலையும் நடிகர் அந்த பத்மினி அவர்கள் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணாக வந்தாங்களோ, அதே போல் இந்த படத்துலையும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க அப்பா ப்ரொஃபஸராக இருப்பாங்க. இவங்க வந்து பத்மினிக்கும் இந்த நாடகம், நாட்டியம், அதே போல் கவிதை இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க. ஒரு கட்டத்தில் நடிகர் திலகமும் பத்மினியும் வந்து சந்தித்து ஒரு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னா, காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க பத்மினி நடிகர் திலகத்தை. இவர் கல்யாணம் ஆனவர்னு தெரிஞ்சும் கூட அந்த காதல், ரெண்டு பேரும் யார் யார் முதல்ல காதலிக்கிறாங்கன்னு தெரியாது, ரெண்டு பேர்த்துக்கும் இடையில அந்த காதல் வந்து அப்படியே ஒரு பூ போல மலர்ந்துடும் இந்த படத்தில். இது கொஞ்சம் கொஞ்சமாக ரஞ்சினிக்கு வந்து தெரிஞ்சிடும், மனைவிக்கு தெரிஞ்சிட்டு ரொம்ப அவங்க சோகமாயிருவாங்க. ஒரு கட்டத்தில் பத்மினி கிட்ட போயிட்டு, இந்தமாரி எங்களுடைய வாழ்க்கையில் நீ குறுக்கிடாத, நீ தயவு செய்து இங்கேருந்து என் வாழ்க்கையை விட்டுட்டு நீ விலகிருன்னு சொல்லி காலிலேயே விழுந்து கும்பிட்றாங்க ஸ்ரீ ரஞ்சனி. அப்படி விழுகும் பொழுது என்ன ஆகுது, உடனே பத்மினி வந்து சரி நான் இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் குறுக்கிட மாட்டேன், நான் இனிமேல் சிவாஜியை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதிக்கு சொல்லிடுறாங்க. இது இப்படி இருக்கும் பொழுது நடிகர் திலகம் ஒரு நாள் பத்மினி வீட்டுக்கு வராரு. பத்மினியோடைய வீட்டில் இருக்க வேலைக்காரங்க அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க விடுறதில்லை பத்மினியை. இவர் சோகமாக வராரு. அப்படி சோகமாக வரும் பொழுது அசோகன் பத்மினிக்கு முறை மாப்பிள்ளையாக வராரு, பத்மினியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. இந்த படத்தில் அசோகன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கோட்லாம் போட்டு போ போட்டு ரொம்ப யங்காக இருப்பார் இந்த படத்தில் அசோகன். சிவாஜியை வந்து கொலை பண்ண கூட தயாராக இருப்பார், காரை மேலே விட்டு ஏற்றிடுவார். நடிகர் திலகம் அவர்கள் ஒரு ஆபத்தான கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் வீட்டில் இருக்கார். அப்போ இவர் பேரையே சொல்லிகிட்டு இருப்பாங்க, பத்மினி பேரை. அப்போ டாக்டர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த பத்மினி வந்தால் தான் இவங்க பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க மனைவி ஸ்ரீ ரஞ்சிதம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, பத்மினி வீட்டுக்கு போயிட்டு இந்தமாரி நீங்கள் வந்து வீட்டுக்கு வரணும், நீங்கள் வந்தால் தான் என் கணவர் பிழைப்பார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ பத்மினி கேட்பாங்க, நீ வானா வரணும், போனால் போகணும், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு ஓங்கி ஒரு அறைவாங்க. வந்து நீ கெஞ்சுவாங்க, நான் என் வாழ்க்கையே உங்களுக்காக விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன், நீங்கள் வந்து தான் உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பத்மினியோட எங்கள் அப்பாவுக்கு இவ்வளவு நாளாக பத்மினியும் சிவாஜியும் அண்ணன் தங்கச்சியாக பழகுனாங்க நினச்சிட்டு இருப்பார். அசோகன் சொல்லிடுவார், இவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, காதலிக்கிறாங்க சொன்னோடனே பத்மினியோட அவங்க அப்பா நடிகர் திலகம் வீட்டுக்கு வரும் பொழுது நடிகர் திலகம் படுத்திருப்பார். அதாவது காயங்களோட ரொம்ப உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருப்பார். அப்போ ரஞ்சினி அவர் காலில் விழுந்துட்டு, இந்த மாரி உங்கள் பொண்ணை வந்து என் கணவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, இவர் இந்த மாரி இக்கட்டான நிலைமையில் இருக்கார், அவர் உயிரை காப்பாற்றணும்னு கெஞ்சும் பொழுது அப்போ தான் நடிகர் திலகம் அதை கேட்டுட்டு தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் பண்ண தயாராக இருக்காளே தன்னுடைய மனைவி, நான் இதை வந்து இத்தனை நாள் புரிஞ்சுக்காமல் போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மன உருகி எந்திரிச்சிட்டு ஸ்ரீ ரஞ்சினி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பார். என்னை மன்னிச்சுக்க, நீ தான் இல்லற ஜோதி, என்னுடைய வாழ்க்கையோடைய இல்லற ஜோதியே நீ தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே என்ன ஆகுதுன்னா, பத்மினி தான் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக காரை வேகமாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. நடிகர் திலகம் போய் காப்பாற்ற போகிறாரு. காப்பாற்ற போனோடனே பத்மினிக்கும் அங்கே ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டுரும். கடைசியில் வந்து பத்மினியும் பிழைச்சிருவாங்க. இவர் வந்து பத்மினியோடைய காதல்லாம் இல்லாமல் ஒரு சகோதரன் மாரி நாங்கள் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸ்ரீ ரஞ்சிதாவும் இவங்களும் அன்பான ஒரு வாழ்க்கையை மறுபடியும் தொடர்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை சுருக்கம். இப்போ இந்த படத்தில் நடிகர் திலகத்துடைய நடிப்பை பற்றி நாம் பார்க்கலாம் வாங்க.